ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளுக்கு முன்னால் ஆன்டன் செக்காவ், உலக சிறுகதை மன்னன், உலக சிறுகதை மன்னன் ஆன்டன் செக்காவ், உங்க எல்லாருக்கும் தெரியும். அவரை பற்றி ஒரு புக்கு கூட இப்போ பார்த்தேன் நான். உலகத்தில் தலை சிறந்த ஏழு சிறுகதைகளில் ஒரு சிறுகதை எழுதியவர். அதில் ஒரு சிறுகதையை இப்போ உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் பலர் படிச்சிருப்பீங்க. ரீகன் கிரிகோலிச், அவன் தான் அந்த கதையினுடைய கதாநாயகன். அவன் ஒரு டிராமா, அந்த கதையினுடைய பேர் வந்து தும்மல். ஒரு டிராமாவுக்கு போகிறான். மொதல் ரோல உட்காந்துருக்கான், ரெண்டாவது ரோல உட்காந்துருக்கான். நல்லா கவனிங்க, ரெண்டாவது ரோல உட்காந்துருக்கான். ட்ராமா தொடங்கிடுச்சு. ட்ராமா நடந்துக்கிட்டே இருக்கும்போது அவனுக்கு தும்மல் வந்துருச்சு. குனிஞ்சு ஹச்சுன்னு தும்முனான். தும்முன உடனே முதல் ரோல இருக்கிறவங்களுக்கு சத்தம் வந்து திரும்பி அப்படி திரும்பி பார்த்தான் முதல் ரோல இருக்கிறவன். அப்போ தான் தெரியுது முதல் ரோல இருக்கிற இவனுடைய ஹையர் ஆஃபீஸர். ஐயோ, ஹையர் ஆஃபீஸருக்கு முன்னால் தும்மிட்டோமே, அது இன்டீசென்ட் ஆச்சுன்ட்டு அவர் மெதுவாக கூப்பிட்டான். சார், தும்மலுங்கிறது ரொம்ப இயற்கையானது, அது திட்டமிட்டுலாம் வராது. நீங்கள் இருக்கீங்கன்னு தெரிஞ்சிருந்தா நான் தும்மியே இருக்க மாட்டேன்னா. அவர் சொன்னார், it's all right, drama பார்ப்பான்ட்டார். அந்த it's all ரைட்டுன்னு சொன்னாரே, அது கோவம் பட்ட மாதிரி ஆகிப்போச்சு. ஐயோ, நிஜமாலுமே கோவப்பட்டுட்டோன்ட்டு இன்னும் ரெண்டு சீன் போனோன்னே, சார் தும்மலுங்கிறது ரொம்ப ரொம்ப இயற்கையானது, அது பிளான் பண்ணிலாம் வராது, நீங்கள் இருக்கீங்கன்னா நான் தும்மியே இருக்க மாட்டேன்னா. அதான் it's all ரைட்டுன்னு சொல்லிட்டேனப்பா, ட்ராமா பார்ப்பான்ட்டார். இந்த ட்ராமா பார்ப்பான்னு சொன்னா பாரு, அது கோவம் வந்துச்சு அவருக்கு. ஓ, அது கோவம், நிஜமாலுமே கோவம் வந்துச்சு. பட் இன்னும் ரெண்டு சீன் தள்ளி, சார் தும்மலுங்கிறது ரொம்ப இயற்கையானது. அவன் திரும்பி பார், என்னை ட்ராமா பார்க்க விட போறியா இல்லையான்னா. அடடா நிஜமாவே கோவம் வந்துச்சுன்னு சொல்லிட்டு வெளியே வந்து அவர் கார் பக்கத்தில் நின்றுங்கண்ணான். காரில் ஏறும்போது மன்னிப்பு கேட்டலான்ட்டு காரில் ஏற வர்றார். சார் தும்மலுங்கிறது ரொம்ப இயற்கையானது, நீங்கள் இருக்கீங்க தெரிஞ்சுன்னா தும்மியே இருக்க மாட்டான். அவன் சொன்னது பார், நான் ட்ராமா பார்க்க வந்ததுனால துப்பாக்கி எடுத்துன்னு வரல, இல்லை சுட்டுருவேன், மரியாதையாக போயிடுறான்ட்டான். போயிட்டான். வீட்டுக்கு பேய் அரைஞ்ச மாதிரி வந்தான். ஒய்ஃப் கேட்டா, என்ன ஆச்சு? இந்த மாதிரி ட்ராமா பார்க்க போனேன், தும்மல் வந்துருச்சு, முன்னால் என்னை ஹையர் ஆஃபீஸர் உட்காந்தாரு, அவர் முன்னால் தும்மிட்டேன். அவங்க ஒய்ஃப் சொன்னா, அடப்பாவி மனுஷா, உங்ககிட்ட உருப்படியாக இருக்கிறது அந்த வேலை ஒன்று தானே, அதையும் கோட்டை விட்டு எனக்கு தெரியாது, ராத்திரியோட போய் ராத்திரி அவர்கிட்ட வீட்லேயாவது மன்னிப்பு கேட்டுவான்னு ராத்திரி பன்னெண்டு மணிக்கு போய் அவர் விட்டு காலிங் பெல் அழுத்தினான். அந்த பன்னெண்டு மணிக்கு காலிங் பெல் அழுத்தின உடனே பன்னெண்டு மணிக்கு அவரை கூப்பிடுறதுக்கு ரெண்டு பேருக்கு தான் அந்த ஊரில் அதிகாரம் இருக்குது. ஒன்று அந்த கவர்னர், அந்த கவர்னர் ஜெனரல். இவங்க ரெண்டு பேரில் தான் யாரோ ஒருத்தன் வந்திருக்கான்னு நினச்சிட்டு அவன் அந்த மிலிட்ரி ட்ரெஸ் எல்லாம் எடுத்து போட்டுன்னு கதவை திறந்து சல்யூட்னா இவன், சார் தும்மலுங்கிறது ரொம்ப இயற்கையானது, நீங்கள் இருக்கீங்கன்னு தெரிஞ்சுன்னா நான் தும்மி இருக்க மாட்டேன், அது பிளான் பண்ணி வராதுன்னா. அப்போ அவன் சொன்னது பாரு, அப்போ என்கிட்ட துப்பாக்கி இல்லை, இப்போ என்கிட்ட துப்பாக்கி இருக்குது, உண்மையிலேயே சுற்றுவோம், மரியாதையாக போயிருங்கிறதுனா.
வீட்டுக்கு வந்தான், ஈசி சேரில் படுத்தான், நெஞ்சை பிடித்து கொண்டு செத்து போனான்னு அந்த கதை முடியும். இந்த கதையினுடைய மையம் என்ன தெரியுமா? மனிதர்கள் பல்வேறு விலங்குகளை தாங்களாகவே மாட்டிக்கொண்டு திரிகிறார்கள் என்பதுதான் உண்மை. ஒவ்வொரு நூலை படிக்கிற பொழுதும் நான் எந்த விலங்கிலிருந்து நான் வெளியே வரணுன்றது உங்களுக்கு தெரியும். சார், நாங்கள்லாம் விலங்குலையா இருக்கிறோம் நீங்கள் நினைப்பீங்க. உண்மையிலே அப்படி இல்லைன்னா சில உண்மைகளை தெரிந்து கொள்வதற்காகவாது சில புத்தகங்களை நான் படிக்கணும். அப்போ நான் இருக்கிறேன்னு சொன்னால் எனக்கு என்னுடைய அறிவு என்பது என்னுடைய மூதாதைய அந்த வந்தது. ரெண்டாவது என்னுடைய சர்வைவல், நான் எங்கே வாழ்கிறேன், எந்த சூழலில் இருக்கிறேன், எப்படி படிக்கிறேன், எப்படி போகிறேன், எப்படி வருகிறேன் என்பதுதான் வாழ்வினுடைய மிக முக்கியமான அணுகுமுறைகளில் ஒன்று இல்லையா? அப்போது புத்தக கண்காட்சி வரோம் சார், ஒரு பத்து புத்தகம் வாங்குறோம், இந்த புத்தகத்தை படிக்கிறோம். தயவு செய்து நீங்கள் உங்கள் வீட்டில் எதுக்கு நீங்கள் நேரம் ஒதுக்கலாம்னு பரவாயில்ல, உங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். ஒரு புத்தகத்தை வரு மாதத்துக்கு ஒரு முறையாவது ஒரு புத்தகத்தை வாசிக்கணும்னு சொல்லிக் கொடுங்க. இப்போ நாங்கள் மேடைக்கு வரோம், பேசுகிறோம், மேடையில் வரும்போது பார்க்குறோம், அந்த அவையை பார்க்குறோம், இந்த அவை எப்படி இருக்குது, இந்த அவைக்கு எதை எதெல்லாம் சொல்லலாம் அப்படின்றத உட்காந்து மேடையில் உட்காந்து கலெக்ட் பண்ணி இங்கே சொல்கிறோம். ஏன் இந்த அனுபவம் எப்படி வரும்? நிறைய விஷயங்களை மனசுக்குள் உள்வாங்கிக் கொள்ளும்போது உள்ளது. எளிமையாக சொல்லுகிற ஆற்றல் புத்தகம் படித்தா வந்துடும்.